எங்க மூஞ்ச காணுமே, படுத்துட்டிங்களா Risha? Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வந்து எல்லோரும் ஃபேமிலியாக வந்து kanchipuram போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சூப்பரான ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அதாவது அடிப்பட்ட கால், acsident அண்டு எல்லாத்துக்குமே பார்க்குறாங்க. குறைஞ்ச விலையில் தரமான ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. நான் எப்போவுமே ஹாஸ்பிட்டல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா மருத்துவம் கெடுதியானது தான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வெளியேருந்து வர்ற காயத்துக்கு நம்ம பார்க்க வேண்டிய சூழல் தான் இருக்கும். உள்ளேருந்து வர்ற காயத்துக்கு நம்மளே ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டல் தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட பேர் பார்த்திங்கன்னா வெங்கடேசன்ற ஒரு டாக்டரோட பேர் தான் வச்சுருக்காங்க. அந்த டாக்டரு செம்ம சூப்பராக எல்லார்கிட்டேயும் அன்பான முறையில், அழகான முறையில், பண்பாக அன்பாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இந்த ஹாஸ்பிட்டலோட ரிசப்ஷன் தான் இது. ஸோ நம்ம காலையிலே இயர்லியாக போனால் மட்டும்தான் இங்கே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஒரு 2 மணிக்கெலாம் வீட்டுக்கு வர முடியும். ஸோ நாங்கள் காலையிலே இயர்லியாக போனதுனால பிள்ளைங்க சாப்பிடாதனால அங்கே ஒரு கையேந்தி பவன் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே. ஸோ சூப்பரான ஒரு டிஃபன் கடையும் இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டும் கூட. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலை ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க. நான் பெற்ற இன்பத்தை பலருக்கும் பகிரணும்னு சொல்லிட்டுறதுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டலை நான் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா எனக்காகவும் சில பெயின் இருந்தது, அதுக்காகவும் ரெமிடி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காகவும் போயிருந்தேன். ஸோ நானும் கேட்டுட்டு இருந்தேன். நல்லா எனக்கும் மெடிசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், மருத்துவம் நல்லது கிடையாது. ஆனால் இருந்தாலும் வெளியேருந்து வர்ற காயத்துக்கு நம்ம மருத்துவம் பார்க்க வேண்டிய சூழலில் தான் இருக்கும். அதனால் இந்த ஹாஸ்பிட்டலில் நான் போட்டுட்ருக்கேங்க. பாருங்கள், அதோட டீட்டெயில் ஃபுல்லும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இது இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னா, என் வீட்டுக்காருக்கு காலில் அடிபட்டிருந்தது. அந்த காயம் வந்து இப்போ ஆறுறதுக்கு காரணமே இந்த ஹாஸ்பிட்டல் வந்து தாங்க. அவங்க 1 மந்த்து சொன்னாங்க, ஒரு மாதம் டைம் கொடுத்தாங்க. அந்த காலு காயம் ஆறிடும்ன்ட்டு. ஒரு மாதம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 10 நாளோ 8 நாளோ தான் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக க்யூர் ஆகிட்டு வந்துடுச்சு. அதனால் குட் ரிசல்ட் கொடுத்துருக்கு. கொடுத்தா மட்டுமே நான் ஹாஸ்பிட்டலில் ரெக்கமெண்ட் பண்ணணுன்னு வச்சுருந்தேன் இத்தனை நாளாக. ஸோ சூப்பராக குட் ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. ஸோ மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்கும் எதுவும் காயம் பட்டிருந்தாலோ இல்லை அடிபட்டிருந்தாலோ இல்லை வேறு எதுவும் குழந்தைங்களுக்கு பிரச்சனையோ கையில் அடிபட்டு கால் உடஞ்சோ எது இருந்தாலுமேங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் கண்டிப்பாக பாருங்கள். குட் ரிசல்ட் கொடுக்குது. 100% இல்லைங்க, நான் 150% கூட. என்னோடய அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் போடுறேனே தவிர இந்த வீடியோவை வச்சு பலருக்கும் பயன் வரணுமே நோக்கம் மட்டும்தாமே தவிர இதை வச்சு நான் வருமானமோ இல்லை இன்கமோ எதுவுமே நான் வந்து எதிர்பார்க்கலைங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்திருந்த ஒரு பேஷண்ட்கிட்டையும் கேட்டேன், குதிகால் வலி ஒரு 2 வருஷமாக இல்லை எனக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்ததுலேருந்து. இப்போ வெயிட்டு தூக்கக்கூடாது சொல்லியிருந்தாங்க, ஆனால் நான் வெயிட்டு தூக்குனதுனால தான் எனக்கு அந்த வலியும் வந்தது. இதையும் சரி பண்ணிவிடுவாங்க அந்த டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு குழந்த கால் உடஞ்சி வந்தது, அந்த குழந்தை கூட ட்ரீட்மெண்ட்டு மாவு கட்டு போட்டிருந்தாங்க. அந்த குழந்த தான் இது, வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். அந்த குழந்தைங்க கூட ஒரு மாதம்தாங்க அழகாக உங்கள் குழந்த ஓடும்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த குழந்தையும் நல்லாயிடும்னு நாங்களும் நம்புகிறோம். ஸோ உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த ஹாஸ்பிட்டலை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சரியாகுங்க. ஓகேங்க, எவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. பார்த்ததோடு இல்லாமல் இது மாதிரி யாருக்காவது இருந்ததுன்னா காயப்பட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.